வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆனைமலை சந்திரராஜ். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட Agri Times ல வந்து என்ன டாபிக் வந்து பார்க்க போறோம்னா, அதுக்கு முன்னாடி இதுதான் உங்களுக்கு முதல் வீடியோ அப்படின்னா நம்மளுடைய Agri Times அப்படிங்கிற சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்மளுடைய விவசாய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. சரி நண்பர்களே, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கர் லேண்ட் வந்து பார்த்துருக்குங்க. எதற்காகனா நம்ம அடுத்தது லீஸ்க்கு பிடிச்சி பந்தல் அமைப்பதற்காக, பந்தல் அமைப்பு தேடுவதற்காக. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தென்னம்பிள்ளை வந்து போட்டு விட்டாங்க. இது வந்து பண்ணி முடிஞ்சுது. இப்போ வந்து லீஸ்க்கு பிடிச்ச எல்லா வேலையும் முடிஞ்சு நம்மளுடைய காலி பண்ணி தோட்டம் காலி பண்ணி கொடுத்தாச்சுங்க. அதனுடைய அனுபவத்தை வந்து நான் வந்து உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். இதெல்லாம் முதல்ல எடுத்திருந்த காணொளி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்திருந்த காணொலிங்க இது வந்து. அதில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அங்கெல்லாம் என்னென்ன பண்ணணும் அது என்னுடைய அனுபவத்தை வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ஏக்கர் லேண்ட் வந்து லீஸ்க்காக எடுத்தது. லீஸ்க்காக எடுத்துட்டு இயர்லி வந்து எவ்வளவு அப்படிங்கிறதுக்காக பேசிட்டு வருஷம் எவ்வளவு அப்படிங்கிற ஒரு குத்தகை கொடுத்தா நம்ம வந்து பண்ணிச்சு. இதில் இருந்த மாஞ்செடியெல்லாம் எடுத்துருச்சுங்க இடையில இருந்தது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இடையில இடையில வரப்புன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இடையில புளிங்கிறது இந்த லைன் பாஷையில் சொல்லுவாங்க, வரப்புங்கிறது. அது எல்லாம் நம்ம வந்து உடச்சிட்டு ஒரே பார்த்திங்கன்னா ஏரியா வந்து மட்டப்படுத்திட்டோம். அந்த மண் வந்து எல்லாமே மட்டமாக இருந்து ஒவ்வொரு அணப்பும் வந்து மட்டமாக இருக்கிற மாதிரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே உழவு அடித்து இதில் தான் நம்ம வந்து பந்தல் வந்து போட போகிறோங்க. இதில் வந்து மூங்கில் பந்தல் வந்து அமைக்க போகிறோம். சுற்றியுமே மூங்கில். நம்மளுடைய பந்தல் அமைப்பது எப்படி அப்படிங்கிற ஒரு 3 பார்ட்டாக கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பந்தல் அமைக்க போகிறோம். இது வந்து எதற்காக இந்த காணொலி கொடுக்குறோம்னா, அடுத்த விவசாயிகள் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லீஸுக்கு வந்து பந்தல் விவசாயம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறது நீங்கள் இதே வீடியோனுடைய எண்டில் வந்து நான் வந்து தெரிவிப்பேன். அதாவது இந்த பார்ட் முடிஞ்சு 2 வருஷத்தில் விடுற ஸ்டேஜ் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து நான் வந்து தெரிவிக்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக பந்தல் அமைப்பதற்கு வந்து எப்படி இடம் வந்து தேர்வு செய்கிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மட்டமான பகுதியாக இருக்கணுங்க. அதாவது மேடு பள்ளம் அப்படின்னு இருக்கிற பள்ளம் பகுதியாக இருந்ததுன்னா நம்மளால பந்தல் அமைப்பது மிக மிக கடினமாக இருக்குங்க. அதை மெயின்டைன் பண்ணி ஈல்டு எடுக்கிறதும் சிரமம். அதனால மட்டமான பகுதியை சூஸ் பண்ணுறது நல்லது.